வணக்கம் மோனிகா.
வணக்கம்.
தனுசு ராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும்?
ஏஎல்பி அட்சய ராசியில வந்து தனுசு ராசி போயிட்டு இருக்க நபர்களுக்கு பார்த்தோன்னா 6ஆம் இடத்துல குரு வரார். ஸோ இந்த அமைப்பு அப்படிங்கிறது சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனையும் கொடுக்கும். தாயாரோட ஆரோக்கியத்திலையுமே கவனம் செலுத்த வேண்டிய டைம் தான் இந்த 1 இயருக்கு. அடுத்து இவங்களை வந்து தேவையில்லாத கடன் சுமையில வந்து இறக்கி விட்டுடும். எப்படின்னா வந்து வீடு கட்டணுங்கிற அமைப்பு அப்படிங்கிறது அவங்க ஜாதகத்துல இருக்காது. ஆனால் வந்து இவங்களுக்கு வீடு கட்டணும் வீடு கட்டணும்னு மைண்ட் வந்து அப்படியே தூண்டி விட்டுட்டே இருக்கும். ஸோ இதனால் கடன் வாங்கியாவது ஒரு வீடை கட்டணும்னு போய் கடன் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த டைம் பீரியடில் யார் அட்சய ராசி தனுசு போயிட்டுருக்கோ கடன் வாங்கினாங்கன்னா கடனாளியாக உட்காந்துட வேண்டியதான். ஸோ கடன் வாங்காமல் இருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும் அடுத்தடுத்து வர்ற ஆண்டு. ஸோ கடன் வாங்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது இவங்களுக்கு ஏற்படுது. மற்றபடி பார்த்தோன்னா இவங்களுடைய உடல் ஆரோக்கியத்துலையுமே கூடுதலாக கவனம் செலுத்தணும். ஸோ கடை உணவு வந்து இவங்க வந்து சாப்பிடக்கூடாது. வீட்டில் சமைக்கிற உணவு மட்டும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்கனாவே போதும். அதுவும் இல்லாமல் பேக்கரி ஃபுட்டு முற்றிலுமே இந்த தனுசு ராசிக்காரங்க வந்து சாப்பிடவே கூடாது. திருமணம் சம்மந்தப்பட்ட அமைப்பு அப்படின்னு பார்த்தோன்னா திருமண பாக்கியம்லாம் நல்லா தான் இருக்குது. ஸோ வரன் அப்படிங்கிறது நல்லபடியாகவே வரும். எதிர்பார்ப்புகளை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கணும். தாயார் மூலியமாக வரன் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தடைகள் வரும். ஸோ தந்தை மூலியமாக வரன் பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே வரன் அப்படிங்கிறது இவங்களுக்கு அமைச்சு கொடுக்கும்.
அண்ணன் தம்பி சண்டை, ரொம்ப நாளாக சொத்து பிரச்சனை அப்படின்ற இருக்கிறவங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்குமா?
பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல தீர்வுகள் நிச்சயம் உண்டு. ஆனால் வந்து இவங்களாலேயே அந்த பிரச்சனை இழுத்துட்டு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி கொண்டு போவார் குரு. ஸோ அதனால் பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல இவங்க அமைதியாக இருந்தாவே அந்த பிரச்சனை சால்வ் ஆகிடும். ஸோ அமைதியாக இருந்தால் பிரச்சனை தீந்துரும் அந்த இடத்துல.
கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும்?
கணவன் மனைவி உறவுக்கிடையே சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஸ்டார்ட் ஆகும் மே 1லேருந்து. ஸோ அது மட்டும் அக்கறை காட்டி பேசுறது, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு போகிறதுல தான் அவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்குது.
தொழில் ரீதியாக முன்னேற்றம் இருக்குமா இவங்களுக்கு?
தொழில் சம்மந்தப்பட்ட அமைப்புன்னு பார்த்தோன்னா நமக்கு புதன் பகவானுடைய வீடாக வருது. ஸோ குரு பார்த்தீங்கன்னா 5ஆம் பார்வையாக வந்து தொழில் அமைப்பை வந்து பார்வையிடுறாரு தனுசு ராசிக்கு. ஸோ இதனால் நல்ல தொழில் முன்னேற்றம்ங்கிறது நல்லா இருக்கு. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. கடன் மட்டும் வாங்காமல் 1 இயர் ஓட்டிட்டாங்கனாவே பெருசாக எதுவும் பிரச்சனை கொடுக்காது.
இவங்க செய்ய வேண்டிய சிறப்பு பரிகாரங்கள் என்னென்ன?
இவங்க பார்த்தோன்னா குரு பகவான் வந்து 6ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கனால ஐம்பொன் சிலைகள் ஆகட்டும், இல்லை ஐம்பொன் காசாகட்டும், இந்த மாதிரி இருக்கிற பொருளை வந்து ஒருத்தருக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு தானம் கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி செஞ்சாங்கனாவே வந்து குரு பகவானால் ஏற்படுற பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும்.
இவங்க செய்ய வேண்டிய சிறந்த ஆலய வழிபாடு என்னென்ன?
சிறந்த ஆலயம்னு பார்த்தோன்னா திருவாரூரில் இருக்கக்கூடிய வேதபுரீஸ்வரர் கோயிலுக்கு வியாழக்கிழமை அல்லது பிரதோஷ தினத்தில் இவங்க போயிட்டு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு ஒரு வஸ்திரம், மஞ்ச வஸ்திரம் சாத்தி வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்கன்னா குருனால எந்த ஒரு பிரச்சனையுமே இவங்களுக்கு ஏற்படாது.